வணக்கம். வாங்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. குப்பைமேனியை பத்தி நாம பார்க்க போறோம். குப்பைமேனியில பாத்தீங்கன்னா குப்பைமேனி ஆயில்னு சொல்லுவோம், குப்பைமேனி குளியல் பவுடர் சொல்லுவோம், குப்பைமேனி பேஸ்ட்னு சொல்லுவோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு மாத்திரையும் மருந்து ஆயின்மெண்ட் நிறைய போடுறதுனால பாத்தீங்கன்னா இது ஒரு சைடு எஃபெக்டா மாறிடுது. இன்னைக்கு இயற்கை முறையில வந்து நமக்கு எந்த சைடு எஃபெக்ட் இல்லாம இந்த குப்பைமேனியை வச்சு நம்ம தோல் வியாதியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, உள் குடல் புண்ணுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து வெளியேற்றுறதுக்கு இது குப்பைமேனி அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குது. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு குப்பைமேனியை வச்சு நம்ம என்னென்ன செய்ய போறோம் அப்படின்றத வாங்க வீடியோல பார்க்கலாம். நமக்கு முதல் பார்த்தீங்கன்னா உவாமைன்னு சொல்லுவோம், சில இந்த அலர்ஜின்னு சொல்லுவோம், சில வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அலர்ஜிகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகள் வரும். இந்த தோல் வியாதிகள் எதனால வருதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாம இதை தொடர்ந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் மறைமுகமான இடத்துல தான் ஃபர்ஸ்ட் இந்த தோல் வியாதி வரும். ஃபர்ஸ்ட் மறைமுகமான அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொப்புள் சைடு, அதே மாதிரி ஆம்பாடுன்னு சொல்லுவோம், கால் தொடை இடுக்கு, ரெண்டு தொடைகளும் இடுக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்வை வேக்கிறதுனால வந்து அப்படியே நின்று செப்டிக் ஆகி அரிப்புகள் தோன்ற ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கை கிச்சி, கால் கிச்சி, அது கழுத்துக்கு பேக் சைடு, தொப்புள் சைடு, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து அரிப்பு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலில் வந்து பாதங்காலுக்கு மேலே அரிப்பு ஸ்டார்ட் ஆகும். இந்த அரிப்புலாம் ஏன் ஸ்டார்ட் ஆகுது, இதை நம்ம எப்படி குணப்படுத்த போறோம், மாத்திரை இல்லாம மருந்து இல்லாம இயற்கையிலே வளரக்கூடிய இந்த மூலிகையானது வச்சு நாம வந்து எப்படி சரி பண்ண போறோம், இதை பத்தி வாழ்நாள் முழுசும் இந்த அரிப்புல இருந்து ரிலீவ் எப்படி ஆக போறோம், வருமுன் பாதுகாக்கிறது எப்படி, வாழ்நாள் முழுதும் நம்ம வந்ததை எப்படி சரி செய்ய போறோம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்க போறோம். ஒரு டாபிக்ல எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடலை நாம வந்து பாதுகாத்துக்கணும். நம்ம எப்படி பாதுகாக்கணுன்றத ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஸ்டாப். நம்ம எல்லா விஷயத்துக்கும் நம்ம இந்த மூலிகை பத்தி கொடுத்துருக்கிறேன். யார் ஒருத்தருக்கு நோய் நொடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரே ஒரு முறை 4 மாதத்துக்கு ஒரு முறை சுபபேதி எடுக்கணும். என்னுடைய சேனலை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு அறிவுறுத்துறது இதே ஒண்ணுதான். யாரும் செய்யாத விஷயத்தை நீங்கள் செஞ்சு பழக வேண்டும். சின்ன குழந்தையில பாத்தீங்கன்னா தன் அம்மா அப்பா வந்து நமக்கு வந்து சுபபேதி கொடுப்பாங்க, விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 50-60 ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த விஷயம். இப்ப யாரும் அதை வந்து பயன்படுத்துறது. அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரே வாட்டர்னு கொடுப்பாங்க. சரியா மலம் போகாம இருக்கிறதுக்கு, ஜீரண சக்தியாகி மலம் கழுவி போறதுக்காக கிரே வாட்டர் கொடுப்பாங்க. விளக்கெண்ணெய் முடிஞ்சது கிரே வாட்டர் கொடுப்பாங்க. இப்போ அந்த கிரே வாட்டர் கொடுத்ததுல ஒண்ணு கிடையாது. அதே மாதிரி ஓமப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஓமப்பிள்ளை வேவிச்சு தண்ணி கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து சங்கடையில கொடுப்பாங்க. இவ்வளவுதாங்க. இதுக்கு அப்புறம் குழந்தை ஒரு 5 வயசு 6 வயசு ஆனதுல இருந்து வாழ்நாள் முழுசும் வந்து சுபபேதி எடுக்கிறதுல எதுனா சாப்பிடாம இருந்து ஓமை சேராம இருந்து வயிற்றால 2 நாளைக்கு 3 நாளைக்கு போனா தான் சுபபேதி. இதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியமா இருக்கணும். நமக்கு அரிப்பு வரக்கூடாது, தோல் வியாதி வரக்கூடாது, சொரியாசிஸ் வரக்கூடாது, கருப்பு படர் வரக்கூடாது, கக்கூஸ் படை வரக்கூடாது. இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு சிறந்த மூலிகை வந்து நம்ம வந்து கையாள போறோம். இன்னைக்கு சுபபேதி எடுக்க வேண்டும். சித்தா மெடிசனா இருந்தாலும் சரி, ஆங்கில மெடிசனா இருந்தாலும் சரி, 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திரை எடுத்துக்கணும். சுபபேதி எடுத்துட்டீங்கன்னா 90% தோல் வியாதி வராது, மன அழுத்தம் வராது, கொலஸ்ட்ரால் வராது, மாரடைப்பு வராது, கேஸ் ட்ரபிள் வராது, மூச்சு திணறல் வராது, பேக் பெயின் வராது, மூட்டு வலி வராது. இந்த ஒரு விஷயத்துக்கு பேதி மாத்திரை மட்டும் உங்க உடலை பாதுகாத்துட்டீங்கன்னா இத்தனை வியாதி தானே நின்று போய் நமக்கு வியாதியே வராது. அப்புறம் பாத்தீங்கன்னா மூட்டு வலி, நிறைய பேர்த்துக்கு மூட்டு அறுவை சிகிச்சை, கேஸ் பாமானா கண்டிப்பா மூட்டு வலி வரும். இது யாருக்கு கேஸ் வந்து பிரியாது, மோஷன் சரியா போக மாட்டாங்க, மலச்சிக்கல் வரும். அப்ப பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து மோஷன் சரியா போக முடியாது. டீ சாப்பிட்டுட்டு மோஷன் போகணும், ஸ்மோக் பண்ணிட்டு மோஷன் போவோம், வெத்தலை பாக்கு போட்டுட்டு மோஷன் போவோம். இந்த மாதிரி நிறைய ஹேபிட் நாமளே மாத்திக்குவோம், நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நாமளே மாற்றுவோம். அப்போ வந்து உடல் சோர்வு வரும், மன அழுத்தம் வரும், முடி உதற ஆரம்பிக்கும். இந்த கேஸ் ட்ரபிள் ஸ்டார்ட் ஆச்சுனாவே சில டைம்ல பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வலிக்கும், சில டைம் பார்த்தீங்கன்னா முதுகு வலிக்கும், சில டைம் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வரும், சில டைம் ஜஸ்ட் வலிக்கும். அப்போ வந்து நமக்கு பயமாகும், ஐயோ இது என்ன அங்கங்கே வலிக்குது, நம்ம ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, ஹார்ட் அட்டாக்கே நமக்கு வராது அப்படி நம்பினீங்கன்னா 50% வராது. நம்ம உடல் கழிவுகளை வந்து சுத்தம் பண்ணணும். நம்ம எப்படி வீட்டினுடைய டாய்லெட் எப்படி சுத்தம் பண்றோம், 5 வருஷத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஸ்டோரேஜ் ஆச்சுன்னா சுத்தம் பண்றோம். அது மாதிரி நம்மளுடைய வயிற்றை வந்து 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து சுபபேதி எடுத்து சுத்தம் பண்ணிட்ட ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு, நிறைய உப்புகளை வந்து சேர்த்தக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50-60 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப கண்டிஷனாக இருந்தீங்கன்னா வாழ்நாள் முழுசும் உங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து உப்பு இருக்காது. உப்புத்தன்மை ஆயிடுச்சுன்னா ரத்தத்தை நம்ம சுத்தம் பண்ணணும். கை கால் வீக்கு வரும், முகம் வீக்கு வரும், சோர் வரும். உப்பு அதிகமாயிட்டால் இந்த வேலை செய்யும். கணையம் கெட்டு போயிடும். கணையம் கெட்டு போனால் கை கால் வீக்கம், முக வீக்கம், வயிறு வீக்கம், உடல் சோர்வு, பசியின்மை, இதெல்லாம். அப்ப கணைய வீக்கம் அப்படின்னா கணைய சுருக்கம், கணையத்தில் கொழுப்பு, கணையத்தில் கட்டி, இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம பிரதிபலிப்பு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இதை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் வந்ததுன்னா நல்ல மருத்துவர் அணுகி ஆலோசனை பண்ணி சிகிச்சை எடுத்துக்கணும். நம்மளே தனியாக ஒரு மாத்திரை வாங்கி மெடிக்கல்ல இருந்து தயவு செய்து எடுத்துக்காதீங்க, மருத்துவர் அணுகுங்க. நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு நமக்கு மாத்திரையுடைய அளவு கொடுக்கணுமோ அந்த அளவு கொடுப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து பவர் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா தொந்தரவை கொடுக்கும், கணையம் கெட்டு போயிடும். வலி மாத்திரைகளை நிறைய சாப்பிடக்கூடாதுன்றதான் நம்ம மக்களுக்கு நான் சொல்லிட்டு இருப்பேன். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நார்மல் பண்ணிக்கலாம். சுபபேதி பண்ணிக்கிட்டா நார்மல் பண்ணிக்கலாம். உப்பை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி எடுக்கணும் உப்பை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலம் போகிற மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும். புரோட்டா எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை சட்னி நிறைய எடுத்துக்கிட்டோன்னா மலம் கட்டி ஆயிரும். மலம் இலக்கி போகிறதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு நிறைய நம்ம APK விலாஸில் கொடுத்துருக்கேன். உங்கள் உடல் நீங்களே பாதுகாத்துக்கலாம், செல்ஃபாக பாதுகாத்துக்கலாம். மலம் போகிற மாதிரி நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா கடுக்கா பொடி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா மலம் ரிலீவ் ஆயிரும். சோற்று கற்றாழை எடுத்துக்கிட்டீங்கன்னா மலம் ரிலீவ் ஆகும். பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மலம் ரிலீவ் ஆகும். கீரைகள் நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா மலம் ரிலீவ் ஆகும். கொய்யாக்காய் சாப்பிட்டீங்கன்னா மலம் ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி கருத்துக்கள் நிறைய நம்ம APK விலாஸில் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக மலத்தை இலக்கி கொண்டுட்டு போகணும். யூரின் நல்லா போனீங்கன்னா வாழ்நாள் முழுசும் உங்களுக்கு எந்த நோய் நொடி வராது. மலம் இலக்கி எப்பயுமே போகணும். யூரின் வந்து ஃப்ரீயாக போகணும். மூச்சு நம்ம ஃப்ரீயாக விடணும். இப்போ இருந்தால் நமக்கு எந்த வியாதியுமே வராது. லங்ஸ் பிரச்சனை காரணம் என்ன? மூச்சு குழாய் பிரச்சனை வந்ததுன்னா மூச்சு நம்ம விட முடியாத ஆஸ்மா மாதிரி நம்ம மூச்சு எடுத்து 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 ஆயில குறைச்சிக்குவோம். சிறுநீரகம் சரியா போலினா நமக்கு வந்து கணையம் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். மலம் இலக்கி போலினா தோல் வியாதி வந்துடும், மன அழுத்தம் வந்துடும், முடி உதிரும், தூக்கமின்மை இருக்காது, கை கால் பெயின் வரும். இதுதான் நமக்கு வியாதி. வியாதி எதுவுமே கிடையாதுங்க. இந்த 4-5 வியாதி தான் நம்மளை தொந்தரவு, திருப்பி திருப்பி போட்டு தொந்தரவு. அதே மாதிரி மலம் வந்து சரியா யார் ஒருத்தர் கழிக்கலையோ அவங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும். மலம் நல்லா போறவங்களுக்கு எப்பயுமே காய்ச்சல் வராதுங்க. என்ன 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் காய்ச்சல் வரும். மலம் போகாதவங்களுக்கு இத்தனை வியாதி வந்துட்டு தான் இருக்கும். இதுதாங்க மலத்தை வந்து கழிக்கணும்னு சொல்றேன். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு, நல்ல தீர்வு கொடுத்துருக்கிறேன். அகத்திக்கீரை எடுத்துக்கங்க, கோவக்காய் எடுத்துக்கங்க, பாவக்காய் எடுத்துக்கங்க, சுண்டைக்காய் எடுத்துங்க, உடலை தீர்ப்போம். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்ஃபாக பயன்படுத்துறதுக்கு இந்த குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனியை பற்றி நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். மக்கள் லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இடையில இடையில இப்போ நிறைய பேர் கேட்கறதுனால இன்னைக்கு இந்த பதிவை கொடுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு சார் அரிப்பு ரொம்ப நாளாக இருக்குது. இந்த ஒரு மாதத்து அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் எனக்கு கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு வீடியோவை பார்த்துட்டு என்னை கூப்பிட்றாங்க. ஆனால் நான் நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோக்கள் இருக்குது. கண்டிப்பாக தயவு செய்து பாருங்கள். உங்களுக்கு அது எதுனா சந்தேகம் வந்ததுன்னா என்னோட வந்து செல் நம்பர் கொடுத்துருக்கிறேன், என்னை கான்டாக்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அனைத்தையும் நீங்கள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு நான் வந்து மூச்சு திணறலுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை மட்டும் பார்த்துருப்பீங்க, வேறு எதுவும் உள்ளார போக மாட்டீங்க. ஐயா எனக்கு வந்து மோஷன் பிரச்சனை இருக்குது, ஆசன வாயில ரத்த கசிவு ஏற்படுது, இதை என்ன பண்ணலான்னு கேள்வி கேட்குறேன். கண்டிப்பாக கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு அதில் எதுனா புரியல, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா வீடியோவிலும் ஒவ்வொரு விஷயத்தை தணிப்பேன். இன்றைக்கி தோல் சம்மந்தப்பட்டது வியாதி கொடுத்தீங்கன்னா 1008 பிரச்சனைகளை இதில் இருந்து உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வீடியோ கிடையாதுங்க. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திற்கும் நீங்கள் கேதர் பண்ணிக்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கணும். நான் என்னென்ன சொல்கிறேன்னு அதெல்லாம் பார்த்துக்கணும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு வந்து அரிப்பு சம்மந்தப்பட்டது மெயினான ஒரு முக்கியம். நம்ம யூரின் போகிற இடத்துல அரிப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும் தொப்புள் சைடு, ஆம்பாட் சைடில், இதெல்லாம் வந்து வேர்வை. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஜென்ஸுங்களாக இருந்தால் முடிந்த அளவுக்கு வந்து இன்சட்டியை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீனஸாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அரிப்பு உங்களுக்கு வருதுனாவே கொஞ்சோண்டு தேங்காய் இப்படி நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே அங்கே லேசாக போட்டுக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கும். இதை மாத்திரை மருந்து எடுக்காமல் இதெல்லாம் எப்படி செய்யணும்னா, முத எடுத்தது மலச்சிக்கலை போக்கணும். ரெண்டாவது சுபபேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கடுத்து எந்த மருந்து, ஆங்கில மருந்து எடுத்தாலும் சரி, சித்த மருந்து எடுத்தாலும் சரி, நாட்டு மருந்து எடுத்தீங்கனாலும் சரி, சத்தியமாக குணமாகும். நாம் வந்து உள்ளுக்குள்ளார வந்து மருந்தை வச்சுக்கிட்டே நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலும் ஆகாது. நம்ம உடலை சுத்தம் பண்ணிட்டு எந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் கண்டிப்பாக குணமாகும். இன்னைக்கு இந்த குப்பைமேனி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு வகை குப்பைமேனியை நல்லா கழுவிட்டு அரைச்சி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன சுண்டைக்காயோட ஒரு சின்ன நெல்லிக்களவு டெய்லி உள்மருந்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ரத்தத்தில் இருக்கிற கிருமிகளெல்லாம் கொல்லும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி இதை எப்படி, ஏன்னா நான் ஒவ்வொன்றுக்கும் தனியாக தொகுத்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோ கொடுத்துருக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் வீட்டில் இருக்கிறவங்களா நேரங்களெல்லாம் கிடையாது, காலையில் மத்தியானம் சாயங்காலம் கிடையாது, ஊசி வச்சுட்டு குளிக்கலாம் வீட்டில் இருக்கிறவங்க. இப்போ நம்ம வெளியில் போகணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு போட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு குளிச்சுட்டு ஆஃபீஸ் போய்க்கலாம், எல்லா வேலையும் எது வேணால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நைட்டே கொஞ்சோண்டு பூசிட்டு படுத்து இருந்துட்டு காலையில் பண்ணிக்கலாம் இந்த பேஸ்ட். இது மூணாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம குளிர் பவுடராக தயார் பண்ணிக்கலாம். எப்படி இதெல்லாம் குளிர் பவுடர் தயார் பண்ணணும், இதுக்கு என்னென்னலாம் சேர்த்தணும் அப்படின்றது தனியாக ஒவ்வொரு வீடியோவிலும் தனியாக இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு, ரோட்டோரமாக இருந்ததுன்னா குப்பை இருக்கும், தோட்டத்துறவையாக இருந்ததுன்னா எதுவுமே இருக்காது. இதை வந்து அப்படியே அரைச்சிட்டு வந்து இந்த வேர்லேருந்து தண்டிலிருந்து எல்லாத்தையுமே நீங்கள் உங்களால் முடிஞ்சாலும் சின்ன சின்னதாக வெட்டி காற்றோட்டமாக காய வைக்கணும். அதை எப்படி காய வைக்கணுன்றதும் தனியாக கொடுத்துருக்குறேன். காற்றோட்டமாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படியே திருப்பி திருப்பி போட்டுட்டு இருந்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும் தலை. ஏன்னா வந்து இது வந்து தங்கத்துக்கு நிகரான விஷயம் குப்பை மேனி. இது குப்பையில் தான் இருக்கும். நம்மளுடைய மேனியை வந்து பாதுகாக்கிறது இது ஒரு பெரிய ஆற்றல் உண்டு. தீராத வியாதிகளை தீர்த்து கொடுக்கும். எப்பேற்பட்ட அரிப்புகளாக இருந்தாலும் இது குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை வந்து நம்ம நிழலில் காய வச்சு நல்லா பவுடர் பண்ணி இதோட என்னென்ன மிக்ஸ் பண்ணணும்னு சேர்த்து வச்சுட்டு குளியல் பவுடராக நீங்கள் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆயில், குப்பை மேனி ஆயில் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருக்கேன். அந்த ஆயில் தயார் பண்ணிவிட்டு நைட்டானா போட்டுக்கணும். இப்போ குளியல் பவுட்ரு, உள் மருந்து, வெளி மருந்து. அதே மாதிரி குப்பைமேனி வந்து பச்சை தலையாக்கரை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். குப்பைமேனி சாறு எடுத்து தேனாட கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சிறிதளவு கசக்கி தேன் கலந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து எப்படி நம்ம வந்து உள் மருந்து நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு அளவு ரேஷியோலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நமக்கு வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் உள்ளார எடுத்துக்கணும். உள் மருந்து நம்ம வந்து 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் எடுத்துக்கணும். நம்ம ஒரு இவ்வளோ பொரிச்சுக்கிட்டா போதுங்க, சரிங்களா? இப்போ நாம் வந்து கொட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம வேணுன்ற அளவுக்கு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இடிச்சுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுங்க, ஒரு ஸ்பூனு தண்ணி விட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்பூன் விட்டேன். இப்போ வந்து நான் மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் எடுத்துக்குவோம். இப்போ தேன் பார்த்தீங்கன்னா 1:1 எடுத்துங்க, தப்பு கிடையாது, தவறுதல் வராது. தேன் குறைவாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன்னு எடுத்துக்கலாம். நமக்கே ஒரு 4 ஸ்பூனுக்கு மேலே இருந்தது, இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூனு தேன் உள்ளார விட்டாச்சுங்க. காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்புங்க. சாப்பிட்ட பின்னாலே எடுக்கலாம். ஏன் சாப்பிட்ட பின்னாலே எடுக்க முடியாது அப்படின்னா, உங்களுக்கு இந்த பச்சை இலைகளை எடுக்கிறதுக்கு ஓமை வரும். ஐயோ கசக்கிற மாதிரி இருக்குதா, எதுனா ஆயிருமா, அந்த இது சாப்பிட்ட பின்னால் என்னங்கன்னா சாப்பிட்டதெல்லாம் வாமிட் ஆயிரும். அதனால காலையில் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து சாப்பிட்ட பின்னால எடுக்க உங்களால் முடிஞ்சுன்னா எடுத்துங்க, தப்பு கிடையாது. இதை 2 டைம் 3 டைம் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. நைட்டு எடுக்கலாம், காலையில் எடுக்கலாம். சரிங்களா? வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துங்க. இந்த உள்மருந்து சாப்பிட்றதுனால, குப்பைமேனி சாப்பிட்றதுனால எந்த தொந்தரவு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அதனால உங்களுக்கு வந்து நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன், நீங்கள் எடுத்துங்க, கண்டிப்பாக எடுத்துங்க. அந்த சந்தேகமே வரக்கூடாது. கூப்பிட்டு என்ன கேட்கறதுக்கு முன்னே சந்தேகம் வர, இது சாப்பிட்டா எதனா தொந்தரவு வருமா அப்படின்னு தயவு செய்து கேட்கக்கூடாது. என்னோட சேனல் முழுசும் பார்த்துருங்க. என்னை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த APK vlogsல பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியாத வியாதியாக இருந்தால் கூட குணப்படுத்த முடியும். ஏன்னா எங்கிட்ட இருக்கிற விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பயன்படுத்திங்க. இப்போ நான் உங்களுக்காக எடுத்துக்கிட்டேன், எனக்கு வருமுன் பாதுகாப்போம், உங்களுக்கு வந்தவங்களும் பாதுகாத்துக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்கும். அரிப்புன்ட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கூடிய விரைவில் இந்த அரிப்பை சரி பண்ணிடுவோம். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மலச்சிக்கலை சரி பண்ணிக்கங்க. சூப்பு வச்சு சாப்பிடலாம். குப்பைமேனி தழை ஒரு கைப்பிடி போட்டு வேவிச்சு காலையில் ஒரு 50 ml, 100 ml, 150 ml வரலைக்கு நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தன்னைக்கு அறியாமல் எப்படி இந்த அரிப்பு வந்ததோ அப்படியே அந்த அரிப்பு போயிடும். இந்த அரிப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் இந்த அரிப்பை பற்றி கவலைப்படணும்னா, நாளடைவில் சொரியாசிஸா மாதிரி நம்ம வெளி உலகத்துக்கு நம்ம தலை காட்ட முடியாது. இது சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, பையன் பிள்ளையா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் அரிப்பு இருந்தனாவே யாரும் கொஞ்சம் தள்ளி. இந்த அரிப்பு இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் மலச்சிக்கல் இருக்கும். நீ யாரை வேணா எடுத்துங்க, இந்த அரிப்பு யாருக்கு வருதோ அவங்களுக்குலாம் மலச்சிக்கல். அப்ப என்னத்தை செய்ய வேணும்? இதுக்கு மலச்சிக்கலை போகும், நல்ல மோஷன் போய் பழக்கணும். அதுக்கப்புறம் இந்த மருந்து கையாண்டிங்கன்னா வாழ்நாள் முழுசும் வராது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, குப்பைமேனியை பயன்படுத்திங்கன்னா வாழ்நாள் முழுசும் அறிவு வராது. இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி ஆயிலும் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு இந்த மாதிரி பல மூலிகைகளை நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். மறக்காம இந்த சேனலை பார்த்துட்டு இந்த மூலிகைகளை பயன்படுத்தி உங்களுடைய உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்த்துங்க. நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் பயன்படுத்துங்க. நம்மளால ஒரு 100 பேர்த்த காப்பாற்றணும்னா கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். இதுதாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ இதெல்லாம் எப்படி கையாளுன்னு சொல்லிடுறேன். கண்டிப்பா இது மாதிரி நான் சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக பார்த்துங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.